வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜெப்னா ஃபெஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு. யாழ்ப்பாணத்தில் பதினேழு வயது சிறுவன் உட்பட இருபத்தி மூன்று பேர் ஒரே நேரத்தில் கைது, போதைப் பொருட்களும் மீட்பு. யாழ்ப்பாணத்தில் திடீர் பணக்காரர்கள். யாழ்ப்பாணத்தில் நேற்றும் விசேட அதிரடி படையினர் திடீர் சோதனை. அரசாங்கத்தின் பாடசாலை நேர நீடிப்புக்கு எதிராக போராட்டத்தில் குதிக்க தயாராகும் ஆசிரியர் சங்கங்கள். அனுராதபுரம் தலாவ ஜெயகங்கா சந்தி பகுதியில் தனியார் பேருந்து விபத்து, பாடசாலை மாணவன் உயிரிழப்பு, பலர் வைத்தியசாலையில் அனுமதி. பாலியல் துஷ்பிரயோகம் மற்றும் துன்புறுத்தல்களை தவிர்க்க பிள்ளைகளுக்கு வயதுக்கேற்ற பாலியல் கல்வி முறை அவசியம், பிரதமர் ஹரிணி அமரசூரிய அறிவிப்பு. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் இரண்டு குழுக்களுக்கு இடையே மோதல், கத்திக்குத்தில் ஐந்து பேர் வைத்தியசாலையில் அனுமதி. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கடற்பரப்பில் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட பதினான்கு இந்திய மீனவர்கள் கைது. மட்டக்களப்பு ஏறாவூரில் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டவர் கைது. பலசல கூடத்தில் பலங்கழிக்க செய்த போது விழுங்கிய போதை இருபத்தெட்டு பக்கெட்டுகளும் மீட்பு. நாட்டில் தொடரும் சீரற்ற வானிலை, பல மாவட்டங்களுக்கு மின்னல் அபாய சிவப்பு எச்சரிக்கை. காலி சிறைச்சாலைக்குள் இரு போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் ஸ்மார்ட் தொலைபேசிகளை பயன்படுத்துவதுடன் ஆடம்பர வாழ்க்கையும் நடத்தி வருகின்றனர். இது தொடர்பான காணொலி ஒன்று தற்போது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது கல்வி சீர்திருத்தம் ஒன்றினை கொண்டு வந்திருப்பதாக இந்த அரசாங்கம் கூறுகின்றது. ஆனால் அது கல்வி சீர்திருத்தம் அல்ல, அது பாடத்திட்ட சீர்திருத்தமே. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாற வேண்டிய பாடத்திட்டம் மாறவில்லை. அந்த வகையிலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்காக இந்த பாடத்திட்டம் மாற்றப்பட்டுள்ளது என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஆசிரியர் இடமாற்றம் குறித்து நீதிமன்றத்தில் இடம்பெற்ற வழக்கு ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
உண்மைக்கும் இதுகளுக்கு ஒரு தீர்வு வழங்க வேண்டும். ஆனாலும் ஜனநாயக ரீதியாக செயல்பட நாங்கள் காண இல்லை. ஆளுநர் வந்து நாங்கள் காண்றது வந்து விசேஷமாக என்பிபி அரசின் பிரதிநிதியாக செயல்பட்டதுனால் ஆளுநர் பதவி சொல்கிறது வந்து என்பிபி அரசுக்கு சொந்தமான பதவி இல்லை, அது பொதுவான ஒரு ஒரு பதவி. அடுத்து வந்து மாகாண சபை இல்லை, ஏன்னா வந்து மக்களின் பிரதிநிதிகள் இல்லை. இந்த சூழ்நிலையில் இப்படி கல்வி சம்பந்தமாக இப்படி தீர்மானம் எடுக்கிறது பிழை. அதில் நாங்கள் அதுக்கு எதிராக பல நடவடிக்கை நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதோடு நாங்கள் இந்த எல்லா பிரச்சனையும் சேர்த்து நாங்கள் வருகிற டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி பாரிய ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு போகிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கணும்.
அனுராதபுரம் தலாவு ஜெயகங்கா சந்தை பகுதியில் தனியார் பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளானதில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவர்களுள் உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர் ஒருவரும் உள்ளடங்குவதாக அறிய முடிகின்றது. தலாவில் இருந்து நொச்சியாகம நோக்கி சுமார் ஐம்பது பேருடன் பயணித்த தனியார் பேருந்து இன்று முற்பகல் வீதியில் இருந்து விலகி கவிழ்ந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. பேருந்து பயணித்த மிகவும் ஒடுங்கிய வீதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்றுக்கு இடமளிக்க முற்பட்ட போது குறித்த பேருந்து கவிழ்ந்ததாக சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் தெரிவிக்கின்றனர்.
முன்னதாக குறித்த விபத்தில் ஆறு பேர் உயிரிழந்ததாக செய்திகள் வெளியாகியிருந்தன. எனினும் குறித்த விபத்தில் ஒருவரே உயிரிழந்ததாகவும் சுமார் முப்பத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் போதைப் பொருட்களுடன் இருபத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் பதினேழு வயது சிறுவன் போதை மாத்திரைகளை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ் மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் ஒரு நாளில் மேற்கொண்ட விசேட சுற்றி வளைப்பின் போது யாழ் நகரை அண்டிய பகுதிகளில் பத்து பேர் ஐஸ் போதைப் பொருளுடனும் பதினேழு வயது சிறுவன் உள்ளிட்ட ஒன்பது பேர் போதை மாத்திரைகளுடனும் நான்கு பேர் ஹெரோயின் போதைப் பொருளுடனும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ளவர்களை யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மன்னார் யாழ் பிரதான வீதியில் அமைந்துள்ள சிப்பியாறு பாம்பு வழிகாட்டி அந்தோணியார் ஆலய வளாகத்தில் இருந்து இன்று காலை சடலம் ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்டவர் வடக்கு மாகாண முன்னாள் கல்வி பணிப்பாளராகவும் இலங்கை கல்வி வெளியீட்டு பிரிவின் பணிப்பாளராகவும் கடமையாற்றிய அறுபது வயதுடைய திருஞானம் யோன் குயின்டஸ் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இன்றைய தினம் காலை தனது வாகனத்தில் பாம்பு வழிகாட்டி அந்தோணியார் ஆலயத்திற்கு சென்று வழிபாட்டில் ஈடுபட்ட நிலையில் உயிரிழந்திருக்கலாம் என தெரிய வருகின்றது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் அம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களில் இன்று பலத்த மின்னல் தாக்கம் ஏற்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஐந்து மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கையும் பதினேழு மாவட்டங்களுக்கு அம்பர் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த எச்சரிக்கையானது இன்று இரவு பதினொன்று முப்பது மணி வரை அமுலில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குப்ளான் சந்தியில் நேற்றிரவு இடம்பெற்ற குழு மோதலில் ஐவர் படுகாயமடைந்த நிலையில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இரண்டு குழுவினருக்கு இடையே குப்ளான் சந்தியில் மோதல் இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் ஒரு குழுவினை சேர்ந்த ஒருவரும் மற்ற குழுவினரை சேர்ந்த மூவரும் சமாதானப்படுத்த சென்ற முச்சக்கரவண்டி சாரதியும் என ஐவர் இந்த தாக்குதலில் படுகாயமடைந்துள்ளனர். பாலியல் துஷ்பிரயோகம் மற்றும் துன்புறுத்தல்களை தவிர்க்க பிள்ளைகளுக்கு வயதுக்கு ஏற்ற பாலியல் கல்வி முறைமையை அறிமுகப்படுத்த வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பிரதமர் தலைமையில் புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து கண்டி மாவட்ட மக்கள் பிரதிநிதிகளுக்கு அறிவுறுத்தும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஆறாம் தரத்திற்காக வயதுக்கு ஏற்ற வகையில் ஒரு புத்தகத்தை நாங்கள் தயாரித்துள்ளோம். பாலியல் கல்வி வழங்கப்பட வேண்டும் என்று சுகாதார அமைச்சு, குறிப்பாக குடும்ப நல சுகாதார பிரிவு தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றது. அதன் அடிப்படையில் புத்தகம் தயாரிக்கப்பட்டுள்ளது என பிரதமர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கடற்பரப்பில் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட படகு ஒன்றையும் அதிலிருந்த பதினான்கு இந்திய மீனவர்களையும் கடற்படையினர் கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் காங்கேசன்துறை கடற்படை முகாமிற்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பு ஏறாவூரில் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்ட நிலையில் இரண்டாயிரத்தி நாற்பது மில்லிகிராம் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டவர் அதற்கு மேலதிகமாக வாயில் விளங்கிய இருபத்தி எட்டு பாக்கெட் கொண்ட ஹெரோயின் போதைப் பொருளை சிறைச்சாலை மலசலகூடத்தில் மலம் கழிக்க வைத்து மீட்டெடுத்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது என்று மட்டக்களப்பு தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஏறாவூர் ரகுமானியா வீதியை சேர்ந்த போதைப்பொருள் வியாபாரி ஒருவர் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு கைது செய்யப்பட்டு சனிக்கிழமை ஏறாவூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது அவரை நீதிவான் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டமைக்கு அமைய அன்றைய தினம் அவர் மட்டக்களப்பு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார். சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட சந்தேக நபர் சிறைச்சாலை அதிகாரியிடம் தன்னை கைது செய்யும் போது தன்வசம் இருந்த இருபத்தி எட்டு சிறிய பாக்கெட்டுகள் கொண்ட ஹெரோயினை வாயில் போட்டு விழுங்கியுள்ளார் என்பதை தெரிவித்துள்ளார். இதனையடுத்து சிறைச்சாலை அதிகாரிகள் அந்த நபரை சிறைச்சாலை மலசலகூடத்தில் மலம் கழிக்க செய்த போது விழுங்கிய இருபத்தி எட்டு பாக்கெட்டுகள் கொண்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருளை மீட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோத சொத்து குவிப்பு என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் வர்த்தகர் ஒருவரின் விற்பனை நிலையத்தில் நேற்று சோதனை நடாத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியில் ஆனப்பந்தி பகுதியில் உள்ள வாகன விற்பனை நிலையம் ஒன்றிலேயே போலீஸ் மற்றும் விசேட அதிரடி படையினர் சுற்றி வளைப்பை மேற்கொண்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நீதிவான் நீதிமன்றத்தில் போலீசாரினால் பெற்றுக் கொள்ளப்பட்ட தேடுதல் அனுமதிக்கு அமைய குறித்த சோதனை நடாத்தப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக சொத்து சேர்த்த சிலருக்கு எதிராக யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு போலீஸ் பிரிவு விசாரணைகளை முன்னெடுத்து தற்போது வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதன் அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணையில் ஒருவரின் கையடக்க தொலைபேசிக்கு இன்னொருவரிடமிருந்து கைத்துப்பாக்கியின் புகைப்படம் அனுப்பப்பட்டிருந்தமை போலீஸ் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் ஒரு கட்டமாக குறித்த நபரின் விற்பனை நிலையத்தில் சோதனை நடாத்தப்பட்டதாக போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்திய தலைநகர் டில்லி செங்கோட்டை அருகேயுள்ள மெட்ரோ ரயில் நிலையத்தில் முதலாவது நுழைவு வாயில் அருகில் இடம்பெற்ற கார் குண்டு வெடிப்பில் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதுடன் இருபத்தி நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் டில்லியில் உள்ள லோக்நாயக் ஜெயபிரகாஷ் நாராயணன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உயிரிழப்பு எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குண்டு வெடித்ததால் காரில் இருந்த பாகங்கள் முன்னூறு அடி தூரத்திற்கு வீசி எறியப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் அருகில் இருந்த பதிமூன்று வாகனங்கள் எரிந்து நாசமாகியுள்ளன.